Welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 9th and 10th இங்கிலீஷில் வரக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு 5 மார்க் கொஸ்டினான advertisement. அட்வர்டைஸ்மெண்ட்னாலே நமக்கு ஈஸி அப்படின்னு தோணும். ஆனால் advertisement எழுதின உடனே நம்மளால் ஃபுல் மார்க்ஸ் வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டால் வாங்கலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்னு நம்ம கான்ஃபிடென்ட்டாக எடுக்கலாம். அது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணுற ப்ரெசன்டேஷன். அட்வர்டைஸ்மெண்ட்டை எப்படி நம்ம அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபுல் மார்க்ஸ் கேரண்டீடாக கிடைக்கும். இப்போது உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினாக டிஸ்பிளே ஆக போகிறது வித் ஆன்சர்ஸோட. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸை இந்த மாதிரி நம்ம அட்ராக்டிவாக சின்ன சின்ன டிசைன்ஸ் மூலயமா நம்ம ப்ரெசென்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஃபுல் மார்க்ஸ் அவங்க யோசிக்கவே தேவையில்லை. இவ்வளோ அழகாக இந்த பசங்க advertisement எழுதியிருக்காங்க, ஸோ இதுக்கு நம்ம ஃபுல் மார்க் கொடுக்கணும்னு திருத்தும் போதே டீச்சர்ஸுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி பப்ளிக்கில் உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக இதில் ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். ஏற்கனவே ஃபுல் மார்க்ஸ் வாங்குவீங்க, இருந்தாலும் இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் உங்களோட ப்ராப்பர் ப்ரெசன்டேஷனை, உங்களுடைய மார்க்ஸை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் எழுதுகிற அட்வர்டைஸ்மெண்ட்டில் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களால் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். உங்களோட எக்ஸாம்ஸ்க்கு நல்லா படிங்க. Advertisement அப்படிங்கிற இந்த கொஸ்டினுக்கு எப்படியெல்லாம் மார்க் அலாட் பண்ணுவாங்க, என்னென்ன விஷயம்லாம் நம்ம எழுதணும், அட்வர்டைஸ்மெண்ட்டை எப்படி எழுதணும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ப்ரீவியஸாக ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா அவங்களுக்காக அந்த வீடியோவுடைய லிங்க்கை இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துக்கோங்க. Advertisement எப்படி எழுதுறது அப்படின்னு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். இந்த வீடியோவை பொறுத்தளவில் பப்ளிக்கில் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? All the very best for your exams.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.